நம்ம வீட்டுல பெரியவங்க எல்லாம் எந்திரிச்ச உடனே இந்த ஜெபம் சொல்லி எந்திரிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. குறிப்பா பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு. அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சயின்டிபிக் ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நல்லா ஆழ்ந்து தூங்கிட்டோம் அப்படின்னாலே ஆஹ் நம்மளோட சப்கான்சியஸ் மைண்ட் சொல்றோம்ல, அதோட நம்ம நார்மலா கான்டாக்ட்ல இருக்க மாட்டோமா. நல்லா தூங்கி டீப்பா போறோம் அப்படின்னா அப்ப அந்த சப்கான்சியஸ் மைண்டுக்கான கேட் ஓப்பன் ஆகுமா. பிரம்ம முகூர்த்த பீரியட்ல எந்திரிக்கிறோம் அப்படின்னா அந்த காஸ்மிக் எனர்ஜி கிடைக்கும்ல, அப்ப வந்து நம்ம விழிச்ச ஒரு கொஞ்ச நேரத்து வரைக்கும் சப்கான்சியஸ் மைண்ட் வந்து கான்சியஸ் மைண்டோட கொஞ்சம் கொஞ்சம் கேப்ல தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. காஸ்மிக் எனர்ஜி நமக்குள்ள வர வர வந்து பாத்தீங்கன்னா அது இன்னும் கொஞ்சம் டைம் டிலே பண்ணுவோம். கொஞ்ச நேரம் வரைக்கும் சப்கான்சியஸ் மைண்ட் நம்ம பக்கத்துலேயே தான் இருக்குமா. இந்த டைம்ல நீங்க வந்து ஜெபம் சொல்றது அப்படிங்கிறது என்னன்னா, உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்க உங்க மைண்ட்ல போட்டு நீங்க அதை அனுபவிக்கிற மாதிரி இமேஜின் பண்ணுங்க. அப்படி பண்ணீங்கன்னா அது உங்க சப்கான்சியஸ் மைண்ட்ல ஸ்டோர் ஆகி உண்மையிலே அது உங்களுக்கு கொண்டு போய் தேடி கொண்டு போய் கொடுக்கும் அப்படிங்கிறது ஒரு சயின்டிபிக் ரீசன்ஸாகவும் இருக்குது. அட் சேம் டைம் இன்னொன்னு என்ன அப்படின்னா, நம்ம படுத்திருக்கிறப்ப வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாட்டிக் ஈக்குலிபிரியம்ல இருப்போம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த டைம்ல நம்ம ஹார்ட் பீட் ரொம்ப கம்மியா இருக்குமா. தூங்கிட்டு இருக்க நேரத்துல ஹார்ட் பீட் ரொம்ப கம்மியா இருக்குமா. நிறைய பேருக்கு இந்த ஹார்ட் ஃபெயிலியர் வர டிசீஸ் சம்பந்தமான எல்லா விஷயமும் படுக்கையில இருந்து எந்திரிக்கிறதுல இருந்து ஆரம்பிக்குதுன்னு சொல்றாங்க. சோ அப்ப நீங்க அந்த ஹார்ட் பீட் ஸ்லோவா அடிக்கிறதுனால மெதுவா எந்திரிச்சு உட்காந்து இந்த மாதிரி நீங்க ஜெபம் சொல்றது, which means உங்களுக்கு தேவையானதை நீங்க அந்த ஃபோர் ஃபோர் ஓ கிளாக் அந்த ரீஜன்ல நீங்க கேட்டீங்க அப்படின்னா சப்கான்சியஸ் மைண்ட்ல பதிஞ்சு உங்களுக்கு தேவையான அவுட்கமும் கொடுக்கும். அந்த சேம் டைம் ஹார்ட் பீட் ஸ்லோவா ரைஸ் ஆகி சேஃப்டியான ஒரு மெஷர்லேயே உங்களை பாதுகாத்து உங்களை கொண்டு போகும் அப்படிங்கறத இப்ப சயின்டிஃபிக்கா கண்டுபிடிச்சாங்க. பட் பெரியவங்க சொன்னதை இன்னைக்கு நம்ம சயின்டிஃபிக்கா ஃபீட் பண்றோம். ஸோ அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். So see next time, tata, bye.